இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும்னு சீமான் பேசுவார்.
ம் தடை செய்யணும்,
சிஐஏ வந்து மிகப்பெரிய அளவு எதிர்த்து பேசுவார். கேரளா ஸ்டோரி என்ற ஒரு படம் தமிழ்நாட்டுக்குள் வந்தால் அந்த படத்தை நீ திரையிட்டால் உன் திரையரங்கை கொளுத்துவோம்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்லுவாங்க.
கொளுத்துவோம்னு சொன்னாங்க.
இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி போடுவார். தமிழ்நாட்டு அரசியலில் அதிகமான தொகுதிகளில் இஸ்லாமியர்களை வேட்பாளர்கள் நிப்பாட்டினது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் சீமான் வந்து பாஜகவோட பி டீம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் பண்ற சீமான் வந்து பாஜகவோட பி டீம். இல்லை, இஸ்லாமியர்களுக்கு சீமான் அவர்கள் போராடினது என்ன, விஜய் அவர்கள் போராடினது என்ன? நான் லிஸ்ட்டு போடுறேன், சீமான் என்ன போராடி இருக்காரு, என்ன பேசியிருக்காருன்னு. விஜய் அவர்கள் என்ன போராடி இருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு என்ன ஆதரவாக எந்த இடத்துல நின்றுருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துக்கு நீங்கள் போங்க, ரேண்டம் அடிப்படையில் யாராவது ஒரு ஆள் அங்கே கூப்பிடுங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு டிபேட் பண்ணுங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியலும் விஜய் அவர்களை நேரடியாக கூப்பிடுங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மழலையர் பாசறை இருக்குல்ல, சின்ன குழந்தைகள், ஐந்து வயது, ஆறு வயது, ஏழு வயது குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய அறிவுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு அரசியல்வாதினா விஜய் தான். அப்போ என்ன சீமான் அவர்கள் என்ன பண்ணுறாரு, களத்துக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு. பல அந்த அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சென்னை வராருன்னு வச்சுங்க. இப்போ சென்னை மதுரவாயல் பகுதியில் ஒரு பிரச்சனைனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட பற்றி என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அந்த விஷயத்தை டீட்டெயில் எடுக்கணும். எடுத்துக்கிட்டு இது சரியா தப்பான்னு சொல்லி களத்தில் இறங்கி பேசுறாருல, இதை விஜய் பண்ண சொல்லுங்க. விஜய் ஒரு கேரவன் அரசியல்வாதி. அந்த கேரவன் அரசியல்வாதிகளால் இஸ்லாமியர்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கோ எந்த விதமான பயனுமே கிடைக்க போறதில்லை. என்ன குற்றம் சொல்றாங்க?
நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக செயல்படலைன்றாங்க.
என்ன கொள்கை ரீதியாக செயல்படலை? நாம் தமிழர் கட்சி எந்த கொள்கையும் செயல்படலை.
அதுதான் அது அதுக்கான விளக்கம் தான் தர மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து நிர்வாகிகள் விலகி போகிறாங்கன்னா அது வந்து அவங்க கொள்கை தான் காரணம்ன்றாங்க. இன்னொரு புறம் திரைநிதியை வைத்து விமர்சிக்கிறாங்க.
அப்புறம் வாயால் யார் வேணாலும் வடை சொல்லலாம். விஜய் அவர்கள் பெரிய வடை சொல்லுவார். அது பேப்பருங்க. நம் நீங்கள் பார்த்தீங்களா அந்த காணொலி பார்த்தீங்களா? ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாக்கு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு பத்து வாட்டி பேப்பரை பார்க்குறாருங்க. ஏற்கனவே பேப்பரை பார்த்து சீமான் பண்ணுறாரா?
எல்லா தலைவரும் எல்லா தலைவரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே.
நடிக்க வேண்டிய தேவையே சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. உண்மையும் நேர்மையுமாக அவங்க களத்தில் நிற்கிறாங்க. அது வந்து அவரோட நீங்கள் தனிப்பட்ட முறையில் பழகும் போது கூட எப்போதுமே பாருங்க, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த இனத்தையும் இந்த மொழியும் பற்றி தாங்க பேசிட்டு இருக்காரு. அவருக்கு தூங்கும் போது கூட அதான் யோசிப்பார் போல, என்னன்னா எப்படியாவது இந்த தமிழ் சமூகத்தை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னு. இந்த தமிழ் தேசிய அரசியலில் வேறு ஒரு தலைவன் யாராவது ஒருவர் வந்து தமிழ் தேசிய அரசியலை பேசி சீமான் அவர்களுக்கு வளர முடியுமான வாய்ப்பே கிடையாது.
ம்.
சீமானை தாண்டி இன்னொரு மனிதன் தமிழ் தேசிய அரசியலில் வளரவே முடியாது. அந்த இடத்தை சீமான் மட்டும்தான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ஆமாம்.
சார், சீமான் அவர்கள் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, சமீபத்தில் பாஷா அவர்கள் இறந்தபோது அவரோட இறுதி சடங்கில் வந்து பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து பழனி பாபாவுக்கான நினைவேந்தல் கூட்டம் வருடம் நடத்தி வர்றாரு. இதெல்லாம் எந்த ஒரு அரசியல் காரணமும் இல்லாமல் தனது மனமா மனப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காகவும் தனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தவங்கன்ற ஒரு விஷயத்துக்காகவும் அதை பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் விஜய் அவர்கள் தற்போது அரசியல் வந்து இரண்டாம் ஆண்டு முடிந்து துவக்க இருக்கு துவங்கியிருக்கு. தற்போது இஃப்தார் நோன்பு திறப்பு விழான்னு சொல்லிட்டு ஒன்று பிரம்மாண்டமாக நடத்தியிருக்காரு. வெறும் அரசியல் காரணத்துக்காக பண்ணுறதையும் ஒரு மனப்பூர்வமாக பண்ணுறதையும் எப்படி சார் ஒப்பிடுறது?
ஒரு நடிகர் என்ன பண்ணுவார்?
ஆக்டிங்
சினிமாவில் ஆக்ட் பண்ணுவார். கெட்டப் எத்தனை கெட்டப் போடுவார்?
பதத்துக்கு ஏற்ற எத்தனை பண்ணுவோம் அத்தனை பண்ணுவோம்.
என்ன இப்போ படத்துக்கு கதைக்கு ஏற்ற மாதிரி கெட்டப் போடுவார்ல, அதை தான் விஜய் சரியாக பண்ணுறாரு. இஸ்லாமியர்களுடைய பண்டிகை காலங்கள் வந்து விட்டாருன்னா தலையில் ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு நோன்பு திறக்கிறேன்னு போயிட வேண்டியது. இந்த பக்கம் கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு பண்டிகைகள் வந்துச்சுன்னா அங்கே வந்து கழுத்தில் ஒரு சிலுவையை போட்டுக்கிட்டு அந்த பக்கம் போக வேண்டியது. இந்த பக்கம் வேறு ஏதாவது நிகழ்வுகள் வந்து அந்த பக்கம் போயிட வேண்டியது. அது நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, மக்களை ஏமாத்தாதீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர், இல்லை இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக நான் செயல்படுவேன், இல்லை இஸ்லாமிய மக்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் நான் குரல் கொடுப்பேன்னு நம்பிட முடியுமா? சரி, சிஏஏ அப்படிங்கிறதுல உங்களோட நிலைப்பாடு என்ன? கோவை பாஷா அவர்கள் இறந்து போனார், அந்த இறப்புக்கு ஏன் உங்களால் நேரில் போக முடியல? இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையில் நீங்கள் என்ன பேச போறீங்க? வக்பு வாரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதில் உங்களுடைய கருத்து என்ன தெரிவிக்க போறீங்க? இப்படி எந்த கருத்தையும் நீங்கள் தெரிவிக்காம திரைப்படங்களை நடிக்கும் போது இஸ்லாமியர்களுக்கு எதிரியாக, இஸ்லாமியர்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி பீஸ்ட், துப்பாக்கி போன்ற படங்களை நடிப்பது, இஸ்லாமியர்களை தீவிரவாத அமைப்புகளாக காட்டுவது, இப்படிப்பட்ட காட்சிகளை நடித்துவிட்டு மீண்டும் நீங்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்தோடனே, இந்த நோன்பு மாதங்கள் வந்தோடனே தலையில் ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு நானும் நோன்பு கஞ்சி குடிக்க போகிறேன் அப்படின்னு பேசுறது எவ்வளோ ஒரு இழிவான நிலை, எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசியல் இது. மக்களுக்கான அரசியல் பண்ணும்ல.
சீமான் அவர்
சீமான் என்னைக்காவது வந்து இந்த மாதிரி போய் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்துட்டு பார்த்துருக்கீங்களா?
ஏன்னா ஓப்பனாக ப்ரெஸ் மீட்லேயே பேசியிருக்காரு, இஸ்லாமியர்கள் எனக்கு வந்து வாக்களிக்கிறது கிடையாதுன்னே சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இஸ்லாமியர்கள் எந்த ஒரு விதத்துலையும் விட்டு கொடுத்தும் நம்ம பார்த்தது கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன அர்த்தம் வந்து நிறைய பேர் தவறாக புரிந்து கொள்ளணும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நிறைய இஸ்லாமியர்கள் வந்து எனக்கு வாக்கு செலுத்துவதில்லை, ஆனாலும் நான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
ஆமாம், அதுதான்
ஏனென்றால் அவன் இந்த மண்ணினுடைய பூர்வக்குடி, இங்கு இருக்கக்கூடிய பல்லரும் பறையரும் தேவரும் தேவேந்திரரும் தான் இங்கே வந்து இஸ்லாமியனாக தன்னுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மாறி இருக்கானே தவிர, இஸ்லாமியர்கள் வந்து அரபு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், அவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து பேசுவேன். இந்திய அரசியல்லையே இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சிறுபான்மைன்னு சொன்னால் காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி அடின்னு சொன்ன ஒரே ஆள், ஒரே தலைவர்னு சீமான் தான். இதை மறுக்க முடியுமா?
முடியாது. ஆனால் மற்றவர்கள் வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர் இருந்துன்னா தன்னை நிரு நிரூபிக்கிறாங்க.
ஆனால் இன்னைய இல்லை, அதுதான் சொல்கிறேன். அப்போ மற்றவர்கள் என்ன சொன்னா, அப்போ நான் என்ன கேட்குறேன், இஸ்லாமியர்கள் இங்கே வந்து சிறுபான்மையா, கருணாநிதி குடும்பம் சிறுபான்மையா?
அவரோட குடும்பம் தான்
அப்போ நீங்கள் வந்து எங்கள் குடும்பம் சிறுபான்மை குடும்பம் நீங்கள் பேருக்கு முன்னாடி போட்டுப்பீங்களா?
குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறதுனால
ஒரு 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 இனத்தை ஒரு ஒரு நான் என்ன கேட்குறேன், இங்கே சிறுபான்மை பெரும்பான்மைன்னு எதை வைத்து நீங்கள் காட்டுறீங்க? மொழி சிறுபான்மை தான் இங்கே, இங்கே மொழி சிறுபான்மை தான்.
அளவு அளவாக இருக்கலாம்,
இங்கே தமிழ் பேசக்கூடியவர்கள் தான் பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க. அவர்களை வந்து நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் சிறுபான்மை, கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை அப்படின்னு நீங்கள் பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ இஸ்லாமியர்கள் எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சிறுபான்மைன்னு சொல்கிறீங்க? திமுக சொல்லுது
குறை குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்கன்ற ஒரு
குறைந்த எண்ணிக்கை. சரி, எங்களை விட குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறது யார்?
பிறமொழி பேசக்கூடியவர்கள்
இல்லை கருணாநிதி குடும்பம். பிறமொழி பேசக்கூடியவர்கள் விட்டுருங்க, அவர்கள் வந்து நம்மளுடைய சகோதரர்கள், நம்ம கூட இங்கேயே இருக்கிறாங்க போகிறாங்க. நாங்கள் வந்து எந்த மொழியாளர்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல, அவர்களுடைய அதிகாரத்திற்கு தான் நாங்கள் ரொம்ப எதிரானவர்கள்.
இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன், பிறமொழி பேச
ம் அதனால வந்து கருணாநிதி குடும்பம் தான் இங்கே ரொம்ப பெரிய சிறுபான்மை. அப்போ கருணாநிதி குடும்பம் வந்து இன்று முதல் ஐயா கருணாநிதி குடும்பம் ஆக்டோபஸ் குடும்பம் அப்படின்னு என்னுடைய நண்பர் கிஷோர் சாமி கூட பேசியிருப்பார். அதே போல் அந்த கருணாநிதி ஆக்டோபஸ் குடும்பம் வந்து சிறுபான்மை குடும்பம்னு ஒத்துப்பாங்களா?
எப்படி சார்?
அது எப்படி சார்? அப்புறம் எப்படி சார் இஸ்லாமியர் மட்டும் நாங்கள் வந்து சிறுபான்மைன்னு ஏற்றுக்க முடியும்? இந்த மண்ணை சார்ந்தவர்கள் நாங்கள்.
சார் கேள்வி கே கேள்வி கேட்க வேண்டியவங்க கூட சும்மா தானே இருக்காங்க.
இங்கே இருக்கக்கூடிய அதை தான் சொல்கிறேன், இந்த ஜவாஹிருல்லா இந்த போன்றவர்கள்லாம் அறிவாலய வாசலில் இருந்துக்கிட்டு நடிப்பு, ஐயோ எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. இஸ்லாமியர்கள் வந்து இன்னமும் நம்பி நம்பி திமுகவை நம்பி நம்பி ஏமாந்து கொண்டு இருக்க வேண்டாம். ஆனால் அவர்கள் சொல்வது என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்ததே கருணாநிதி தானே, அந்த இடஒதுக்கீடு கொடுத்ததே கருணாநிதி.
ம்
சரிப்பா, கருணாநிதி அவர்கள் எப்போது ஆட்சிக்கு வந்தார்? எண்பத்தி நாலுலேயே ஆட்சிக்கு வந்துட்டார். அதுலேருந்து ஏன் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தார்? மாங்காய் பறிச்சுட்டு இருந்தாரா, முருங்கா பறிச்சுட்டு இருந்தாரா? முருங்கா பறிச்சிட்டு நிறைய வாய்ப்பு இருந்திருக்கலாம், அவருக்கு வேலை இருந்திருக்கும். அப்படிப்பட்டவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு அப்போது எண்பத்தி நாலுலேயே கொடுத்துருக்கணும்ல, ஏன் ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வெயிட் பண்ணார்? ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை மக்கள் இதுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுனாங்க அந்த ஆணையத்துக்கு.
இதில்
அந்த ஆணையத்துக்கு கடிதம் எழுதும்போது இஸ்லாமியர்களுக்கு வந்து மூன்று புள்ளி அஞ்சு விழுக்காடு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கடிதம் எழுதினோன்னே அதற்கு பின்பாக தானே கருணாநிதி அவர்கள் கொடுத்தாரு. இல்லைன்னா கொடுத்துருப்பாரா? எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ நீங்கள் உண்மையாகவே இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்னா என்ன பண்ணிருக்கணும், கொடுத்துருக்கணுமா இல்லையா?
இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும்.
ஆ இதே பிஜேபியோட போய் கூட்டணி வைத்தது யாரு? இதே திமுக தானே போய் கூட்டணி வைத்தது. இதே வந்து இஸ்லாமிய மத தீவிரவாதிகள் தமிழ்நாட்டுக்குள் ஊடுருவி விட்டார்கள்னு சட்டமன்றத்தில் பேசினது ஐயா கருணாநிதி தானே. அப்புறம் எப்படி நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர் நீங்கள் சொல்லிப்பீங்க? சிறுபான்மைன்னு சொல்வதை நான் எப்படி ஏற்க முடியும்? இந்த இந்த மண்ணினுடைய பெரும்பான்மை தான்.
சரிங்க சார், இந்த விவகாரம் இந்த அவங்க காலங்காலமாக செய்யக்கூடியது இப்போ அதே அரசியலை வந்து இவரும் செய்கிறாரா விஜய் அவர்களும்?
ம் ம் அதை தான் சொல்கிறேன். இதான் நடிகர்னு நான் சொல்லிட்டேன் ஆரம்பத்திலேயே. ஒரு நடிகர் என்னன்னா ஒரு படத்துக்கு ஒரு கேரக்டருக்கு தகுந்த மாதிரி கெட்டப் மாற்றுவார். அந்த கெட்டப் மாற்றுவாங்கல்ல, அதே போல் இவரும் என்ன பண்ணுறாரு, கிறிஸ்தவர்களுக்கு பண்டிகை வந்தால் கிறிஸ்தவ கெட்டப் போட்டுருவார், இஸ்லாமியர்களுக்கு பண்டிகை வந்தால் இஸ்லாமிய கெட்டப் போட்டுருவார். அவர் நடிகர் தானே, அவர் கெட்டப் போடுறது அவர் ஒன்றும் புதுசு இல்லை. ஒரு அரசியல் தலைவனாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை களத்தில் இறங்கி போராடுங்க. இந்த பிரச்சனை
சீமான் அவர்கள் செய்கிறாருல்ல சார், இந்த இஸ்லாமிய சிறைக்காக போராட்டம் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் வந்து கருத்தியல் ரீதியாகவும் ஆரம்ப காலத்துலேருந்து எப்படி நம்மளை வந்து முடக்கி வச்சிருக்காங்க, இந்த எல்லா விஷயத்தையும் வந்து புத்தக ஆரம்பிக்கிறார்.
அதாவது நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும்னு சீமான் பேசுவார்.
ம் தடை செய்யணும்,
சிஐஏ வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்த்து பேசுவார். கேரளா ஸ்டோரி என்ற ஒரு படம் தமிழ்நாட்டுக்குள் வந்தால் அந்த படத்தை நீ திரையிட்டால் உன் திரையரங்கை கொளுத்துவோம்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்லுவாங்க.
கொளுத்துவோன்னு சொன்னாங்க.
இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி போடுவார். தமிழ்நாட்டு அரசியலில் அதிகமான தொகுதிகளில் இஸ்லாமியர்களை வேட்பாளர்கள் நிப்பாட்டினது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் சீமான் வந்து பாஜகவோட பி டீம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் பண்ணுற சீமான் வந்து பாஜகவோட பி டீம். இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடாது, அவர்கள் வெளியில் வந்துட்டாங்கன்னா சட்ட ஒழுங்கு சீர்குலையும், மற்றவர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. கோவை பாஷா அவர்கள் இறந்து விட்டாருன்னா அவருக்கு வந்து ஒரு இரங்கல் இரங்கல் செய்தி கூட நாங்கள் அறிவிக்க மாட்டோம், நேரில் சென்று கண்ணீரஞ்சலி செலுத்த மாட்டோம்.
தீவிரவாதி என்று
சிஏஏ வந்து கொண்டு வந்தது வந்து காங்கிரஸ், அப்போது கையெழுத்து போட்டது திமுக, அதை நடைமுறைப்படுத்தியது பாஜக.
திமுக
சிஏஏ வந்து பண்ணது இப்படி என்ஐஏங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு பண்ணாமல் பூச்சாண்டி வேலை கட்டிக்கிட்டு எல்லாமே பண்ணதெல்லாம்.
சைலண்டாக இருந்தாங்க.
அப்போ இவங்க வந்து திமுக வந்து பாஜகவோட எதிர்ப்பாளர்கள். தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பாசிச சக்தி வந்து கால் ஊண்டக்கூடாதுன்னு இந்த திராவிடம் வந்து அப்படியே தாங்குதான். கேட்குறவன் கேன பயலா இருந்தால் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாரி இவங்க பண்ணுறதெல்லாம் எப்படி இருந்திருக்குன்னா,
ஆனால் இந்த நாலு வருஷத்துல நல்லா வளர்ந்துருக்குல்ல.
பிஜேபி வளர்ந்துருக்குல்ல, வளர்த்து விட்டது யாரு?
ஆமாம், சார் கூட்டணி அதிமுகவா இருக்குமோ?
இல்லைங்க, சீமான் தாங்க வளர்த்து விட்டார் பாஜக அப்படின்னு கூட சொல்லிடுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஆட்சியும் அதிகாரத்தையும் இருக்கீங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வருது. வேங்க வயலில் மலம் கலக்கப்பட்ட சம்பவமாக இருந்தாலும் வேங்க வயலில் மலம் கலக்கப்பட்ட சம்பவம் உங்கள் ஆட்சி காலத்தில் தான் வருது.
பத்து வருஷமா வராது, பல பல காலமாக வராது.
மேல்பாதி கிராமத்தில் இரண்டு சமூக மக்களுக்கும் கோயிலுக்குள்ளே உள்ள நுழையணும்னு போராட்டம் வந்தாலும் உங்கள் ஆட்சி காலத்தில் தான் வருது. கல்லூரி மாணவன்லேருந்து பள்ளி மாணவன் வரைக்கும் கையில் கஞ்சாவும் அருவாளும் போகிறதுக்கு காரணம் எது?
அரசாங்கம் வந்து தடை செய்யாமல் விட்டது, பாதுகாக்காம விட்டது கஞ்சா.
அப்போ எல்லாருக்கும் மக்களுக்கே தெரியுது. அப்போ நீங்கள் வந்து நல்லாட்சி கொடுக்குறேன், நான் சிறப்பான ஆட்சி கொடுக்குறேங்கிறீங்க. கேட்டால் அப்பான்னு பேர் போட்டுக்கிறீங்க. இன்றைக்கி எவ்வளோ மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறாங்க. ஒயின் ஷாப்பில் போய் ஒருத்தன் வந்து சரக்கு வாங்குறான், அவங்க ஒரு ஒரு சரக்கு பாட்டில் கொடுங்கன்னு வாங்கிடுறான். வாங்கிட்டு காசு கேட்டதுக்கு எங்கள் அப்பாட்ட வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு போகிற மாதிரிலாம் மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அசிங்கம் ஒரு முதல்வருக்கு. அப்போ இந்த மண்ணையும் மக்களையும் நீங்கள் நேசிப்பதில்லை. விஜய் என்பவர் இஸ்லாமியர்களுடைய அரணாகவோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவோ ஒருபோதுமே நிற்க மாட்டார். சினிமாவில் நடிக்கும் போது மட்டும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடிப்பது.
ஏன் சார் நிக்காமையா சார் த தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வந்து அவருக்கு ஆதரவாக தெரிவிக்கிறாங்க?
தமிழ்நாடு முஸ்லீம் லீகா அப்படின்னு ஒரு கட்சி இருக்கா?
ஆமாம், கேள்வி இப்போ சமீபத்தில் கூட்டணி
இல்லை, அவங்க ஐம்பது கட்சி கூட ஆரம்பிப்பாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு, தமுமுக, தேமுதிக, பாத்தக.
இல்லை சார், நான் அதை முடிச்சிடுறேன்.
ம்
ஏன் சொல்கிறேன்னா, அவர் சொல்கிறாரு, ஒரு கருத்து முன்வைக்கிறாரு, திமுக விட விஜய் தான் வந்து இஸ்லாமியர்கள் உரிமையை வந்து பாதுகாக்கிறாங்க.
ம் இல்லை, என்னத்தை பாதுகாத்துட்டாரு? ஒரு லிஸ்ட்டு ஒன்று போட சொல்லுங்க, ஒரு பத்து லிஸ்ட்டு போட சொல்லுங்க. என்ன பா இல்லை, சிஏஏ போராட்டத்தில் போராடி இருக்காரா? மேடை தோறும் ஏறி பேசியிருக்காரா? இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரா? இல்லை புழல் சிறை வாசலில் நின்று உண்ணாவிரதம் இருந்திருக்காரா? இல்லை இங்கே வந்து வக்பு வாரிய சொத்துக்களை வந்து மத்திய அரசு வந்து கைப்பற்றணும்னு நினைக்கும் போது அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா?
சார் இதெல்லாம் நீங்கள் களத்துக்கு வந்து அரசியல்வாதிகளை கேட்க வேண்டிய கேள்வி சார்.
ம் அவர் இப்போ கேரவன் அரசியல்வாதின்னு ஒத்துக்கலாமா? விஜய் அவர்கள் ஒரு கேரவன் அரசியல்வாதி. அவர் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த இனத்துக்காகவும் இந்த மொழிக்காகவும் எதுவும் பேச மாட்டார் அப்படின்னு வச்சுக்கலாமா?
பண்ணக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி தானே சார் இருக்கு.
நாளைக்கு சினிமா ஷூட்டிங் இருக்குது வாங்க அப்படின்னு சொன்னால் கிளம்பி போயிடுவார். இது எப்படி பார்ப்பது? இல்லை, இஸ்லாமியர்களுக்கு சீமான் அவர்கள் போராடினது என்ன, விஜய் அவர்கள் போராடினது என்ன? நான் லிஸ்ட்டு போடுறேன், சீமான் என்ன போராடி இருக்காரு, என்ன பேசியிருக்காருன்னு, விஜய் அவர்கள் என்ன போராடி இருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு என்ன ஆதரவாக எந்த இடத்துல நின்றுருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க.
பல இடங்கள்ல இஸ்லாமியர் எதிர்ப்பு விஷயங்களையும் சம்பாரிச்சிருக்காருல்ல படங்கள்ல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், படங்களில் பல இடங்கள் அவர் நடித்த நிறைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பீஸ்டாக இருக்கட்டும், துப்பாக்கி படமாக இருக்கட்டும், இப்படி பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதிகளாக காட்டி தானே பணம் சம்பாதிச்சிருக்க. அப்போ உன்னுடைய திரைப்படத்தை பார்க்கக்கூடிய நடிகர்கள் என்ன, அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அப்போ இஸ்லாமியர்கள் என்றாலே ஒரு தீவிரவாதத்தை சார்ந்தவர்கள் தாங்கிற ஒரு மனநிலை தானே நீ உருவாக்குற.
ஆனால் சார் இந்த திராவிட கொள்கையில் இன்னொரு விஷயம், அதாவது இன்னொரு ஒரு மேஜர் ப்ளஸ்ஸாக அவங்கள பார்க்கப்படுது சிறுபான்மையர்னு அவங்க சொல்லக்கூடிய அவங்கள வந்து தூக்கி பிடிப்பது தான். திமுக காலங்காலமாக அதை பண்ணிட்டு வருது. நம்மளும் திராவிடம் பேசிட்டு அதை பண்ணாமல் இருந்தால் எப்படின்ற ஒரு மனநிலையில இப்படி பண்ணுறாங்க.
இல்லை, அதுதான் அரசியல்வாதிங்கிறேன். இப்போ சீமான் வந்து அரசியல்வாதி கிடையாது.
இப்போதான் சினிமா நடிகர்ன்றீங்களா?
இல்லை, சீமான் வந்து அரசியல்வாதி கிடையாது.
அரசு ம்
சீமான் புரட்சியவாதி. அரசியல்வாதிக்கும் புரட்சியவாதிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு அரசியல்வாதி என்பவன் எப்படி இருப்பான்னா, தன்னுடைய கட்சி எத்தனை தொகுதிகளில் போட்டியிடணும், எத்தனை இடங்களில் நம்ம வெற்றி பெற போகிறோம், எவ்வளோ மலையை வெட்டினா எவ்வளோ காசு வரும், எவ்வளோ மண் அள்ளினா எவ்வளோ காசு வரும், இந்த மழைநீர் வடிகால் போட்டோமா இதில் எவ்வளோ கொள்ளடிக்கலாம், அடுத்து வேறு என்ன ஸ்கீம் கொண்டு வரோம் அதில் எவ்வளோ கொள்ளடிக்கலாம், சாலைகளில் எவ்வளோ கொள்ளடிக்கலாம், பள்ளி கட்டிடங்கள் எவ்வளோ கொள்ளையடிக்கலாம், டாஸ்மாக் கடை எப்படி நடத்தலாம் அப்படின்னு பார்க்குறவன் அரசியல்வாதி. ஒரு புரட்சியவாதி என்பவன் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் பாதுகாக்கணும். நீரை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும், மலையை பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும், இனத்தை பாதுகாக்கணும், மொழியை பாதுகாக்கணும், இப்படி பல விஷயங்களை பண்ணுறவன் புரட்சியவாதின்னு சொல்கிறோம். ஒரு புரட்சியவாதி என்பவன் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளனை உருவாக்கணும். ஆரம்பத்தில் நிறைய இடங்களில் நான் சொல்லியிருக்கேன், நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துக்கு நீங்கள் போங்க, ரேண்டம் அடிப்படையில் யாராவது ஒரு ஆள் அங்கே கூப்பிடுங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு டிபேட் பண்ணுங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியலும் விஜய் அவர்களை நேரடியாக கூப்பிடுங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மழலையர் பாசறை இருக்குல்ல, சின்ன குழந்தைகள், ஐந்து வயது, ஆறு வயது, ஏழு வயது குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய அறிவுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு அரசியல்வாதினா விஜய் தான்.
ஏன் சார் இவ்வளோ
அப்படிதான் சொல்ல முடியும். நான் உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் விஜய் வேணா கூப்பிடுங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய மழலையர் பாசறையிலேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வைங்க, ரெண்டு பேரையும் டிபேட் பண்ண விடுங்க.
அதுக்கு ஒரு குழந்தை கூட போய் அவரை கம்பேர் பண்ணுறீங்களா சார்?
ஏன் கம்பேர் பண்ணக்கூடாதா? குழந்தையாக இருந்தானே பெரியவராக இருந்தானே. இப்போ நான் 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 ஒத்துக்கிறேங்க, இப்போ நான் ஒத்துக்கிறேன், நாம் தமிழர் கட்சியினுடைய மழலையர் பாசறை பேசுகிறாங்களே அந்த அரசியலை கூட என்னால் பேச முடியாதுங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவர்
நான் இப்போ தாங்க கற்றுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். விஜய் ஒத்துப்பாரா? இல்லை விஜய் பேசுவாரா?
அவர் எப்படி அவர் எப்படி சார் ஒத்துப்பாரு?
முதல்ல உண்மை அவ்வளோதான். ஏன்னா உனக்கு என்ன பண்ண தெரியும்னா நடிக்க தெரியும், அதை தாண்டி வேற என்ன தெரியும்? ஏங்க நான் என்ன கேட்குறேன், உண்மையான ஒரு அரசியல்வாதி, உண்மையான அந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவன் களத்தில் இறங்கி என்ன பிரச்சனை களத்தில் நிற்பானா நிற்க மாட்டானா? எதுக்கு நீ வந்து பீகார்லேருந்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து வைக்கிற? பீகார்லேருந்து ஒருத்தன் வந்து தான் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா நீ என்ன அரசியல் கற்றுக்கிட்ட அப்புறம்?
இங்கே ஆல்ரெடி இருந்தவங்க பண்ணதை தானே சார் அவர் பண்ணுறாரு.
அப்போ இருந்தவங்க பண்ண தப்பை தான் நீ என்ன பண்ணுறான்னா, இருந்தவன் ஊழல் பண்ணால் நீ அப்போ ஊழல் பண்ண தான் வந்திருக்க. அவன் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்து ஊழல் பண்ணிட்டு போனா நீ எழுநூறு கோடி ரூபாய் காசு கொடுத்து ஊழல் பண்ண போறியான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ என்ன சீமான் அவர்கள் என்ன பண்ணுறாரு? களத்துக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு. பல அந்த அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சென்னை வராருன்னு வச்சுங்க. இப்போ சென்னை மதுரவாயல் பகுதியில் ஒரு பிரச்சனைனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட பற்றி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அந்த விஷயத்தை டீட்டெயில் எடுக்கிறோம். எடுத்துக்கிட்டு இது சரியா தப்பான்னு சொல்லி களத்தில் இறங்கி பேசுறாருல, இதை விஜய் பண்ண சொல்லுங்க. விஜய் ஒரு கேரவன் அரசியல்வாதி. அந்த கேரவன் அரசியல்வாதிகளால் இஸ்லாமியர்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கோ எந்த விதமான பயனுமே கிடைக்க போகிறதில்ல. பாதிப்பு வேணால் ஏற்படும், பயன் எதுவுமே கிடையாது.
ம் ஓகே சார். இதை தொடர்ந்து வந்து தன்னை திமுக தான் தன் முதற்கண் எதிரி, அரசியல் எதிரிலாம் சொல்லிட்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது பேசியிருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் சாரி எம் நாடாளுமன்றத்துக்கான தொகுதி மறுவரை அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து naam tamizhar உட்பட அனைத்து கட்சிகளுக்கும் வந்து அழைப்பு வந்து திமுக விடுத்திருந்தாங்க. naam tamizhar என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அதில் கலந்துக்க மாட்டேன், எது வந்தாலும் நான் தனித்து போராடுவேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அன்றைக்கே சொல்லிட்டாங்க அந்த நியூஸ் வந்தோடனே. ஆனால் தன்னை எதிர் த திமுக எதிரின்னு சொல்லி சொல்லக்கூடிய தவெக வந்து முதல் ஆளாக போய் அதில் வந்து கலந்துக்கிறாங்க.
இல்லை, முதலாக கலந்துக்கிட்டது கூட பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா?
பார்த்தேன், இதனால மக்களுக்கு என்ன பிரச்சனை, தொகுதி குறையிறதுனால மக்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ நான் என்ன கேட்குறேன், முப்பது கோடி இந்தியாவினுடைய மக்கள் தொகை முப்பது கோடியாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருந்த சாரி இந்தியா முழுக்க இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு.
இன்னைக்கு நூற்றி எண்பது கோடி மக்கள் தொகை இருக்கும். இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதே ஐநூற்றி நாற்பத்தி மூணு.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வந்துருக்கணுன்றீங்க.
அப்போ ஏன் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியல? அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பாருங்கள், மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை குறைத்து விட்டு அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், அஸ்ஸாம் ஃபேவரான இடத்துல உண்டாக்குறாங்க.
அவங்களுக்கு சாதகமான இடங்கள்ல
இந்த அரசியல் கூட தெரியாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைந்து போனால் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற இதுவே உனக்கு தெரியல. சரி, எத்தனை சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னு பேசுகிறோம்? ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றத்தை கொண்டு வாங்க. ஏன்னா மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாகிட்டே இருக்கு நாளுக்கு நாள். அவர்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அங்கே சரியான ஒரு கட்டமைப்பு இருக்கணும். நீங்கள் ஆறு சட்டமன்ற தொகுதி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது எங்களுடைய பிரச்சனைகளை பேச முடியல. இப்போ நீங்கள் பாருங்கள், என்னுடைய தொகுதியவே நான் பேசுகிறேன். என்னுடைய தொகுதி மயிலாடுதுறை. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து வச்சிங்க வச்சிங்கன்னா பசுபதி கோயில், அதாவது எப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் நடுவில் ஆடுதுறை இருக்குது, திருவிடைமருதூர் இருக்குது, கும்பகோணம் இருக்குது. அதற்கு பின்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாபநாசம் இருக்குது, ராஜகிரி, ஐயம்பேட்டை, பண்டாரவாடி, இப்படி பல பெரிய ஊர்கள் இருக்குது. பெரிய ஒரு தொகுதிங்க மயிலாடுதுறை தொகுதி. பாபநாசம் பசுபதி கோயில் வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த பாராளுமன்ற தொகுதி தொகுதியினுடைய உறுப்பினரால் அந்த தொகுதியை வந்து முழுக்க சுற்றி வர முடியாது, அந்த தொகுதியுடைய பிரச்சனைகளை கண்காணிக்க முடியாது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா தொகுதியை வந்து இன்னும் அதிகப்படுத்துங்கன்னு நாங்கள் கேட்குறோம். ஆனால் மத்திய அரசு அதை குறைக்குது. மக்கள் தொகையினுடைய குறைவு ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள, அதை குறைக்கிறோங்கிறீங்க. இதெல்லாம் ஒரு விஜய் என்ன அரசியல் புரிதலோட அந்த அறிக்கையை கொடுத்தாருன்னு தெரியலையே.
அது ஒரு புறம் தானே சார். தன்னை எதிரி கட்சி அவங்க கூட வந்து அரசியல் எதிரின்னு அவங்கள வந்து மீன் பண்ணுற எல்லா மேடைகளிலும் பேசுகிறாரு. பா பாசிசமும் பாயசமும் அது அரசியல் எதிரி. பாசிசம் சொல்லக்கூடிய பாஜக தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. பாயாசம் சொல்லக்கூடிய இவங்க தான் வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து அதை சொல்கிறாங்க. ஸ்டாலின் அவர் ம மத்திய அரசே நேரடியாக சொல்ல, ஆனால் இவர் தான் இந்த பிரச்சனையை, ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்த முதல் ஆளாவே போய் உட்காந்துட்டோடனே அது வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தல சார். என்ன சார் அப்படியும் பேசுகிறாங்க இப்படியும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது புதுசாக ஒரு ஹோட்டல் திறந்துருக்கோம்னு வச்சுங்க, அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. இது வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் அவங்க கலந்துக்கல, ஒரு ஆர்வம், புதுசாக நம்ம கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளையும் ஒருத்தன் மதிச்சு கூப்பிட்டுருக்கான்.
என்ன பேசுற முடியும் சார் அவங்களால?
இல்லை என்ன பேசிட்டாங்க? ஒன்றுமே பேசலையே.
முதல்வருக்கு துணையாக நிற்போம் இந்த விடயத்தெல்லாம் சொல்லிட்டு புசியானந்த் சொல்றாரு.
அப்புறம் ஏன் வந்து இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு அறிக்கை கொடுக்கணும்?
ம்
நீ நல்லா பாருங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றாரு, முதல்வருக்கு துணை இந்த விஷயத்துல தான், முதல்வர் அவர்களுக்கு இந்த விஷயத்துல துணையா இருப்போம்னு சொல்றாரு.
இந்த விஷயத்துல துணையா
சரி, ஓகே. இதுல தொகுதி மறுவரையறையில் வந்து முதல்வருக்கு நீங்க ஆதரவா நிப்பங்கிறீங்க.
மறு
சரி, நீங்க கொடுத்த அறிக்கை என்ன?
தொகுதி குறைத்தால இந்த மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ரெண்டு விதமான. அப்போ கட்சியினுடைய தலைவர் கொடுக்கக்கூடிய அறிக்கை இப்படி இருக்கு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து ஆதரவாக இருப்பாங்கிறாரு. அப்போ கட்சிக்குள்ள பணி போர் போதா தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள?
இல்லை இவருக்கு தெரியாம ஸ்கிரிப்டை மாற்றி கொடுத்தாங்க.
அதை தான் நானும் சொல்கிறேன். ஸ்கிரிப்ட் ஏதாவது எழுதி கொடுக்குறவங்க ஸ்கிரிப்டை மாற்றி கொடுத்தாங்களான்னு தெரியல. ஆதவ் அர்ஜுன் கட்சிக்குள்ளே வந்ததுக்கு பின்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மரியாதை இல்லைங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை இந்த அறிக்கையை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் படிக்காமல் உள்ள வந்துட்டாரோ?
தொகுதி குறைப்பால மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுங்கிறான். இதுவே மக்கள் பிரச்சனை தானே,
ஒரு மாநிலத்தோட மொத்த பிரச்சனையும் அது.
மொத்த பிரச்சனையும் அதுதான் மக்கள் பிரச்சனை. ஒரு பாராளுமன்ற தொகுதி என்பது ஒரு மக்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு மக்கள் மக்களை வச்சிருக்கணும். ஆனால் இங்கே பாருங்க, ஆறு சட்டமன்ற தொகுதிங்கிறது பெருசு. அதை வைத்து நீங்கள் எப்படி, நாங்கள் என்ன கேட்குறோம், மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதியை கொடுங்கன்னு கேட்குறோம். ஆனால் நீ அது ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற உன் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இந்த விடயத்தில் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக நிற்பங்கிறாரு. அப்போ கட்சிக்குள்ளேயே ஒரு பணி போர் போதா, இல்லை தமிழக வெற்றி கழகத்தை ரெண்டா உடைக்க போறாரா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்?
இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வச்சு அவங்க வந்து naam tamilar பங்கேற்கலை, இது வந்து
இல்லை, naam tamilar பங்கேற்கலைங்கிறது ஒன்று, naam tamilar katchi விமர்சனமே பண்ணக்கூடாது முதல்ல.
ஏன் சார்?
அதான் சொல்றேன், ரெண்டு அறிக்கையும் எப்படி இருக்கு? naam tamilar கட்சியில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கருத்து முறையான அறிக்கை வந்து பார்த்துறீங்களா?
இல்லை, நேரடியாக சீமான் தான் சொல்லியிருந்தாரு, நாங்கள் தனித்து போராடுகிறோம், அப்படி குறைய விட மாட்டோம்.
கட்சி தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாருங்க. அந்த அறிக்கையில மீண்டும் நான் சொல்றேன், கட்சி தலைவர் அறிக்கை கொடுக்குறாரு, பாராளுமன்ற தொகுதி குறைப்பு என்பது மக்களுடைய பிரச்சனை அல்ல, மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுவோங்கிறாரு. இந்த பக்கம் பொதுச் செயலாளர் போய் உட்காந்துக்கிட்டு இந்த பிரச்சனையில நான் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆதரவு நிற்பங்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குது,
முன்னுக்கு பின் முரணா இல்லை, இது சரியான பைத்தியம் இல்லை, இது சரியாகாத பைத்தியம்னு சொல்லி ஒரு சினிமா வசனம் ஒன்று இருக்கும்.
மிஸ்கம்யூனிகேஷனாக இருக்கலாம்ல சார்.
இல்லை ஏங்க, ஒரு பெரிய கட்சிங்க.
பெரிய கட்சி
ஆமாம், தமிழக வெற்றி கழகம் உண்மையாகவே ஒரு பெரிய கட்சி தான், அதை நம்ம மறுக்கவே முடியாது. அவர்கள் வந்து குறைத்து நீங்கள் மதிப்பிடக்கூடாது. அவங்க பெரிய கட்சி தானே, இல்லைன்னு சொல்லல. பல லட்சம் பல லட்சம் தொண்டர்களை வைத்திருக்காங்க, சினிமா போஸ்ட் ஓட்டுவாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க.
எதனால்?
அவங்ககிட்ட கருத்தியல் கொள்கை கேட்டிங்கன்னா உடனே தீபந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து அப்படின்லாம் பாட்டு பாடுவாங்க.
அதுதான் என் கருத்து.
அதுவே நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கலாம், சரி அப்போ டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லைன்னு சொல்கிறாரு, அதை எதை வச்சு சொல்கிறாரு? இல்லை கட்டிப்பிடி கட்டிப்பிடிடாங்கிறாரு, இந்த மாதிரிலாம் பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கலாம். எங்கள் தலைவர் நடித்த படமே ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம்னு சொல்லுது ஒரு பைத்தியம். அவர் தலைவர் நடித்த படங்கள் ஆயிரம் புத்தகங்களுக்கு சமமா. இப்படிப்பட்ட அறிவாளிகளை என்னைக்காவது நீங்கள் பார்த்தீங்க, எங்க காலி சேருங்க, காலியான சேர் இருக்குது, அந்த சேரை உட்காந்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா?
இரண்டாம் அது முடிவு விழாவில்
இப்போ இவ்வளோ ஒரு அறிவற்ற தனமாக இருக்கக்கூடிய ஒரு தொண்டர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி ஒரு ஆட்சியும் அதிகாரத்திலும் இருப்பீங்க? ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு அறிவிக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் பண்ணுற அலப்பறை, அவ்வளோ பல லட்சம் ரூபா செலவு பண்ணுறீங்க, மாலை போடுறீங்க, மலை தூவுறீங்க, ஜேசிபி அழைச்சிட்டு வரீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
தூக்குல தொங்குறாங்க.
இப்போ இவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னா நீங்கள் மக்களுக்காக வந்தவர்களா இல்லை பணம் சம்பாதிக்கணும்னு வந்தவர்களா? எதற்காக வந்தீங்க நீங்கள்?
ஆனால் சார், இப்போ இந்த தொகுதி மறுவரையறை அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து naam tamilar பங்கேற்காதது வேறொரு கோணத்திலையும் வந்து அவர்கள் மீது வந்து திருப்பி விட பார்க்குறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக naam tamilar katchi என்ன சொல்லுதுன்னா, காவிரி இல்லை காவிரியில் நீங்கள் போய் அங்கே கர்நாடகா போய் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்காக வாக்கு சேகரித்தீங்க.
ஏன்னா இதில்
இன்றைக்கி அவங்க ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துட்டாங்க. இந்த காவிரி பிரச்சனையை போது ஏன் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டல? புதிய கல்விக் கொள்கையை வந்து திணிக்கும் போது ஏன் இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டலை? மீனவர்கள் பாதிக்கப்படும் போது ஏன் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தையும் நீங்கள் கூட்டலை? தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, அப்போதெல்லாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாத நீங்கள், நான் மீண்டும் சொல்கிறேன், தமிழர்கள் மொழி உணர்வில் மிகச் சிறந்தவர்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்திய எதிர்ப்புக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முதன்மையாக தொடங்கியவர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட தமிழர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தேர்தல் நேரத்தில் பாஜகங்கிற ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம், சாப்பாடு ஊட்டும் போது சரியாக சாப்பிடணுங்க போது பூச்சாண்டி வந்துடும்.
பூச்சாண்டி வந்துடும்.
அந்த மாதிரி பாஜகவை வச்சுக்கிட்டு பாஜக ஒரு பூச்சாண்டி. இப்போ நான் வந்து ஹிந்தி மொழியை நான் எதுக்குறேங்கிற ஈவேரா முதல்ல ஹிந்தி தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியை வந்து பள்ளிக்கூடங்களில் முத முதல்ல கொண்டு வந்தது ஈவேரா தானே.
ஈவேராவுக்கு எதிராக இருக்குல்ல?
ஈரோட்டில் இன்னும் ஸ்கூல் இருக்குது.
சரி, திமுகவை சார்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி பாடம் நடக்குதா இல்லையா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் சார் இருந்து தான் ஆகும்.
சி நான் கேட்பது சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்களா இல்லையா?
இருக்குது.
அப்படி நீங்கள் உண்மையாகவே தமிழ் மொழி மீது பற்று கொண்டீங்கன்னா சிபிஎஸ்சி பாடத்தை நான் கொண்டு வர மாட்டேன், நான் மெட்ரிகுலேஷன் வச்சுக்கிறேன்.
சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஓப்பன் பண்ணாமல் இருக்கலான்றீங்க.
ஆ அதை நீங்கள் பண்ணியிருக்கணும்ல. சிபிஎஸ்சி ஸ்கூலை நான் ஓப்பன் பண்ணல, நான் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நான் நடத்துகிறேன், எனக்கு தனியாக ஏதோ வருமானம் வரதுக்கு அப்படின்னு நீங்கள் அதில் பண்ணியிருக்கணும். சிபிஎஸ்சினா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது, அதோடைய பாடத்திட்டங்கள் தான் வருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், பண்ணுறீங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்
சரி, எங்கே நீங்கள் சாலைகளில் போனாலும் இந்த பேருந்து நிலையங்களில் போனீங்கன்னா அப்கா கியாரே மாதா ஏதோ ஹிந்தியில் எழுதி வச்சுருக்காங்களா, பார்த்துறீங்களா?
கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட் மேலேயே போர்டு இருக்குது.
எழுதி வச்சுருக்காங்களா? அப்கா கியாரேகா குயாரேகா ஏதோ ஒன்று எழுதி வச்சுருப்பாங்க, எழுதி வச்சுருக்காங்களா? எல்லா பேருந்து நிலையங்களும் பேருந்துகளையும் ஹிந்தியில் வந்து விளம்பரம் பண்ணுறாங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வந்து மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படியே அதே பேரில் தமிழில் இப்போ தங்கிலீஷ் மாரி இப்போ வந்து ஹிந்திலீஷ்னு வந்துருச்சு போல். இப்போ தமிழ் மொழி என்ன பண்ணுவாங்க, மெடிக்கல் அப்படின்னு வந்து தமிழ் மொழியில் எழுதிட்டு உச்சரிப்பு வந்து ஆங்கிலத்தில் இருக்கும். அதே போல் இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழில் வந்து ஹிந்தியை எழுதிட்டு உச்சரிப்பு வந்து ஹிந்தியில் இருக்கும். அது கொண்டு வரது யார், அனுமதிக்கிறது யார்?
இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் இருக்கும்.
திமுக தானே. அப்புறம் என்னது நீங்கள் ஹிந்தி எதிர்ப்பு பண்ணிட்டீங்க? ஹிந்தி தெரியாது போடான்னு நீங்கள் டிஷர்ட் போடுறீங்களாங்க சார். நீங்கள் தான் போனீங்களே பிரதமர் மோடியை பார்க்க, அப்போ ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டு போய் பார்க்க வேண்டியதானே?
இங்கே வரும்போதாச்சும் போட்டிருக்கலாம்.
நீங்கள் வரும்போதாவது போட்டிருக்கலாமே, ஏன் அங்கே போய் போய்கிட்டு வரும்போதாவது போட்டிருக்கணும்ல?
கருப்பு கூடை கூட பிடிக்கல.
ஆ கருப்பு கூட கூட கொண்டு போகாமல் வெள்ளை கொடை கொண்டு போய் வெண்கொடை ஏந்தி வந்த வேந்தருங்கிற பேரெல்லாம் எடுத்தீங்க. நீங்கள் போய் ஹிந்தி எதிர்ப்பு இருக்கிறீங்கன்னு சொன்னா நாங்கள் நம்பணுமா?
ம்
தேர்தல் ஆதாயத்துக்காக திமுக பண்ணக்கூடிய வழிங்க அது, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி, இந்த விஜய் அவர்கள் விவகாரத்துலேயும் வரும் சார். இந்த தேர்தல் ஆதாயத்துக்காக இந்த விஷயங்கள்லாம் பற்ற இந்த இஃப்தார் நோன்பா இருக்கட்டும், அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து பங்கேற்கணும், தாங்களாம் ஒரு முக்கிய புள்ளின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும், அது எல்லாமே இருக்கட்டும். இது வந்து களத்தில் அவர்களுக்கு சாதகமாக அமையுமா சார்?
அமையவே அமையாதுங்க. ஏன்னா நிறைய ரசிகர்களுடைய கூட்டங்கள்,
ஏன்னா நான் ஏன் கேட்குறேன்னா, இதற்கு முன்னாடி சிறுபான்மை பாதுகாவலர் சொல்லக்கூடிய திமுக ஒன்றும் செய்யலை செய்யலை சொல்லி நீங்களே நம்ம காணொலியில் பேசி பல்வேறு முஸ்லீம்கள் பேசியிருக்காங்க. அதனால் வந்து விஜய் அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணுறாரோ?
அதாவது ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணல அவர், மக்களை ஏமாற்ற பார்க்குறாரு. உண்மையாகவே ஒரு மனிதன் வந்து அந்த இடத்த நான் தக்க வச்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா உண்மையாகவே அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் இறங்கி போராடி இருக்கணும். சரி, திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையில் விஜயினுடைய போராட்டம் என்ன,
சொல்லலை.
அறிக்கை என்ன? சிஏஏ போராட்டத்தினுடைய அறிக்கை போராட்டம், இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை அறிக்கை போராட்டம், ஏதாவது ஒன்று? எதுவுமே இல்லை. அப்புறம் எதன் அடிப்படையில் உங்களை இஸ்லாமியர்கள் ஏற்பார்கள் சொல்லுங்கள்? மக்களை ஏமாற்றணும், தலையில் ஒரு தொப்பியை போட்டுக்கணும், நோம்பு கஞ்சி குடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு அந்த கஞ்சியை குடிச்சிக்கிட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு நானும் உங்களுக்கு பாதுகாவலர் தான், நானும் உங்களுக்கு அரணா இருப்பேன்னு இன்னொரு திமுக தாங்க தமிழக வெற்றி கழகம்.
ம்
திமுக கூட கொஞ்சமாவது அரசியல் தெரியுங்க இது இப்போ. ஆனால் அந்த காலத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் நல்ல ஒரு அரசியல்வாதி தான், நல்ல ஒரு புலமை வாய்ந்தவர் தான் ஆரம்ப காலத்தில்.
ஆரம்ப காலத்தில் சொல்
ஆனால் அது கூட உங்ககிட்ட இல்லை. யாராவது நான் என்ன கேட்குறாங்க, கட்சி கொள்கை கூட்டம் நடக்குதுங்க, அங்கே வந்து கட்சி கொள்கையை பேசுகிறானா, தலைவர் முகத்தை பாருங்கிறான், காலை பாருங்கிறான், முடியை பாருங்கிறான், அந்த முடி வேற கொஞ்சம் ஃபேனை திருப்பி வச்சு பறந்து போயிடும் போல, அப்படிலாம் இருக்குது.
ஸ்டைலாக பாரு.
முடியை பாரு, காலை பாரு, ஸ்டைலை பாரு, சிரிப்பை பாரு, இதுவாக ஒரு கட்சியோட கொள்கை?
ரசிகர்களே இன்னும் அவர் வந்து ஒரு ஹீரோவாக தான் பார்த்துட்டு வராங்க.
அதுதான் சொல்கிறேன், அரசியல் என்பதையே சாக்கடையாக மாற்றியவர்கள் இவர்கள் தான். மீண்டும் அந்த சாக்கடையில் இறங்கி இவங்க குளிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த சாக்கடைகளை சுத்தம் பண்ண வந்தவர்களும் நாம் தமிழர் கட்சின்னு சொல்றாங்க.
உங்களை குற்றம் சொல்கிறாங்களே, நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக செயல்படலைன்றாங்க.
என்ன குற்றம் சொல்றாங்க? என்ன கொள்கை ரீதியாக செயல்படலை? நாம் தமிழர் கட்சி எந்த கொள்கையும் செயல்படலை.
அதுதான் அது அதுக்கான விளக்கம் தான் தர மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து நிர்வாகிகள் விலகி போகிறாங்கன்னா அது வந்து அவங்க கொள்கை தான் காரணம்ன்றாங்க. இன்னொரு புறம் திரைநிதியை வைத்து விமர்சிக்கிறாங்க.
வாயால் யார் வேணாலும் வடை சொல்லலாம். விஜய் அவர்கள் பெரிய வடை சுடுவார். அது பேப்பருங்க. நம் நீங்கள் பார்த்தீங்களா அந்த காணொலி பார்த்தீங்களா? ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாக்கு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு பத்து வாட்டி பேப்பரை பார்க்குறாருங்க. ஏற்கனவே பேப்பரை பார்த்து சீமான் பண்ணுறாரா?
சரி, எல்லா தலைவரும் எல்லா தலைவரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே. சீமான் பண்ணலை, பட் மோடி இங்கே இருக்கிற ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும்,
அப்போ யாருக்குமே இங்கே அரசியல் தெரியலை, மக்களை பற்றி பேசலை, மக்களை பற்றி சிந்திக்கலைங்க.
தவறாக எதனா பேசிடக்கூடாதோ.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, அண்ணன் சீமானோடு நிறைய முறை நான் அமர்ந்து பேசியிருக்கிறேன். ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரங்கள் நேரம் கிடைக்கும் போது அண்ணன் ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை அண்ணனை சந்திப்பேன். பேசும் போதெல்லாம் அரசியல் தாங்க. அவர் பேசும் போதெல்லாம் அரசியல் தான். மக்களை இந்த மக்கள் எப்படி போராட்டம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த இடத்துல போராட்டம் பண்ணணும், இந்த பிரச்சனை இருக்குது தம்பி, இந்த பஞ்சமி நில மீட்பு பிரச்சனை இருக்குது, அதை பண்ணணும், இங்கே மலைகளை வெட்டிட்டு போகிறோம், அதுக்கான ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அதுக்கான போராட்டம் பண்ணணும், இதை தான் நினைக்கிறாரே தவிர இந்த தொகுதியில் நம்ம ஓட்டு வாங்கணும் பெரிய அளவில், அதுக்கான வேலையை நம்ம நடிக்கணும், அரசியல்வாதி மாதிரி நடிக்கணும். நடிக்க வேண்டிய தேவையே சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. உண்மையும் நேர்மையுமாக அவங்க களத்தில் நிற்கிறாங்க. அது வந்து அவரோட நீங்கள் தனிப்பட்ட முறையில் பழகும் போது கூட எப்போதுமே பாருங்கள், இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த இனத்தையும் இந்த மொழியும் பற்றி தாங்க பேசிட்டு இருக்காரு. அவருக்கு தூங்கும் போது கூட அதான் யோசிப்பார் போல, என்னன்னா எப்படியாவது இந்த தமிழ் சமூகத்தை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னு. கதை சொல்றேன்னா ஒரு கடைசி கையிருப்பாக இருக்காருங்க அவர். இந்த தமிழ் தேசிய அரசியலில் வேறு ஒரு தலைவன் யாராவது ஒருவர் வந்து தமிழ் தேசிய அரசியலை பேசி சீமான் அவர்களுக்கு வளர முடியுமான வாய்ப்பே கிடையாது.
ம்
சீமானை தாண்டி இன்னொரு மனிதன் தமிழ் தேசிய அரசியலில் வளரவே முடியாது. அந்த இடத்தை சீமான் மட்டும்தான். இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு இடம் ஒன்று இருக்குது, one and only super star Rajinikanth. இத்தனை தலைமுறைகள் கடந்து வந்துட்டார். உண்மையிலேயே அதை நான் பாராட்டுறேன். ரஜினிகாந்த் அவர்களை தனிப்பட்ட முறையில் சினிமா ரீதியாக அவர் பாராட்டியாக வேண்டும். எங்கேயோ தொடங்கின அவருடைய பயணம் இன்னைக்கு சினிமாவில் இன்னி வரைக்கும் உச்ச நட்சத்திரமா இருக்காரா இல்லையா?
பல்வேறு பேர் வந்தாங்க, அந்த இடத்த பிடிக்க ட்ரை பண்ணாங்க.
எத்தனை நடிகர்கள் வந்தாங்க, எவ்வளோ பேர் வந்தாங்க, அனைவரையுமே ஓவர்டேக் பண்ணி நிற்கிறார்கள். அதே போல தான் தமிழ் தேசிய அரசியல்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். அந்த இடத்த வேற யாரும் அடைய முடியாது.
அந்த இடத்தை அடிக்கிறதுக்காக தான் ஒரு புறம் திராவிடம் இன்னொரு புறம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு வச்சிருக்காரா?
ரெண்டும் ரெண்டு கண்ணுன்ட்டு வர்றாரு. அந்த ஒரு கண்ணு வந்து
இல்லை, அந்த ஒரு கண்ணு தான் நான் கேட்கலாம். ஒரு கண் திராவிடம் வந்து நல்லாவே தெரியுது, அதெல்லாம் ஓகே. இன்னொரு கண் தமிழ் தேசியம் வந்து அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய கண் வந்து
தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய நீங்கள் என் இனத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களை நிராகரித்து விட்டு தமிழ் தேசிய அரசியல் பேச முடியாது. என்றாவது ஒரு நாள்
ஒரே ஒரு போஸ்ட் போட்டாரு, மாவீரம் வெல்லும் மாவீரம் வெல்லும்.
இது எப்படி போகிற வழியில் ஏ நானும் அரசியல்வாதியான்னு கத்திக்கிட்டு ஒரு பைத்தியம் ஓடுமே அந்த மாதிரியா? ஏதாவது ஒரு இடங்களில் தலைவருடைய புகைப்படங்கள் பயன்படுத்திருக்கீங்களா? உங்கள் மாநாட்டில் பயன்படுத்திருக்கீங்களா?
இல்லை இல்லை,
இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத ஈவேராவினுடைய புகைப்படத்தை அவ்வளோ பெருசு வைக்கிறீங்க. என் முன்ன என் இனத்தினுடைய விடுதலைக்காக, இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக போராடிய என் தலைவனுடைய புகைப்படத்தை வச்சிருக்கணும்ல.
நிச்சயம்
அப்புறம் ஏன் தமிழ் தேசிய அரசியல் பேசுறீங்க? பேசாதீங்க. பொய்யான தமிழ் தேசிய அரசியல் பேசவே பேசாதீங்க.
இல்லை. அவங்க இது வரைக்குமே தமிழ் தேசிய அரசியல் பேசி பார்க்க பார்க்கலையே.
இன்னமும் அதுதான் சொல்கிறேன், அது நான் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய ரெண்டு கண்கள்னு சொல்லி பொய்யா பேசாதீங்கிறேன். நீங்கள் ரெண்டுமே திராவிடம் தான் என் கண்ணுன்னு சொல்லி பேசிட்டு போயிடுங்க, அவ்வளோதான்.
திராவிடம் மட்டும் முழுசாக வந்ததா சார்?
இதை சொல்கிறேனே, அவர் என்ன அரசியல் பேசணும் என்ன பண்ணணும்னு தெரியாதம ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இன்னொரு பக்கம் கட்சியினுடைய தலைவர் அறிக்கை கொடுப்பது, இன்னொரு பக்கம் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் வந்து முகத்தை பாரு, தலையை பாரு, நகத்தை பாரு, சிரிப்பை பாரு, காலை பாரு, இவங்களை வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு மக்கள் எப்படி வாக்கு செலுத்த போறாங்கன்னு தெரியல.
இதை காத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் இது எல்லாத்துக்கும் பதிலளிக்கும்னு நினைக்கிறேன். பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும். நேரத்தை.
நன்றி.